Please welcome to Amma with Aaruthra vibes. இன்றைக்கி என்னென்னா சண்டே. சண்டே நாள் என்னது? நம்மளோட Sunday vlog. Welcome to a Sunday vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்துட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். இன்றைக்கி வந்து சண்டேன்னு எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் காலையில் சமைக்கணும். காலையில் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசையும் தக்காளி சட்னியும் தான். தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மத்தியானம் சமைக்கிறது இதெல்லாம் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, காலையிலக்கு டிஃபனுக்கு தக்காளி சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் துணி துவைச்சி வச்சுருக்கேன். அதை போய் காய போட்டுட்டு வரணும். வந்து தீபி எந்திக்கல, ஆருத்ராவும் எந்திக்கல, தூங்குறாங்க ரெண்டு பேரும். அவங்கள எழுப்பி ப்ரெஷ் பண்ண வச்சு குளிக்க வச்சு சாப்பாடு கொடுக்கணும். அவ்வளோதான். அப்புறம் மத்தியானம் லஞ்சு செய்யணும். வெயிட் பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு நம்ம வந்துட்டு சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு.
உள்ள போகிறோம்.
எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிட்டு இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட போகிறோம். தக்காளி வெங்காயம் போட்டாச்சு. அது கூட வத்தலும் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா இப்போ வதங்கட்டும். வதங்கி முடித்தோடனே இதை அப்படியே ஆற விட்டு அரைச்சி எடுத்தோம்னா தக்காளி சட்னி ரெடி. நான் மறுபடியும் வந்துட்டேன். இப்போ வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சட்னி அரைக்க மிக்சி ஜாரில் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிப்போம். செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்துடுச்சு. சட்னி அரைச்சாச்சு. ஒன்றும் இல்லை, கிண்ணம் வேறு கிண்ணம் எடுக்கணுமேன்ட்டு மிக்சி ஜாரோட மூடியிலேயே சட்னியை மாற்றி வச்சுருக்கேன். கழுவ வேண்டாம்ல, வேஸ்ட் ஆகாது. இப்போ வந்துட்டு நம்ம தோசைக்கல் வச்சு தோசை சுட போகிறோம். ஃபஸ்ட்டு தோசை வந்து தீபிக்கு, ரெண்டாவது தோசை ஆருத்ராக்கு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சாச்சு. நம்ம தோசைக்கல் காஞ்சோடனே மாவு ஊற்றி தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. தீபிக்கு வந்துட்டு இந்த மாதிரி பெருசாக நைஸாக உள்ள தோசை தான் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ் எந்த மாதிரி தோசை சுட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்துட்டு தோசை வந்துட்டுருக்கு. நம்ம அதை மாற்றி எடுத்துட்டு தீபிட்ட கொண்டு போய் கொடுத்து சாப்பிட சொல்லுவோம். தோசை நல்லா ப்ரௌன் கலரில் மாறிட்டு இப்போ வந்துட்டு நம்ம இதை திருப்பிக்கலாம். திருப்பிட்டு காட்டுறேன்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், தூங்கி எழுந்துட்டேன். இப்போ வந்து தோசை சாப்பிட்டுட்டு இருக்கேன். அடுத்தது வந்து எனக்கு படிக்கிற வேலை இருக்கு. எங்கள் அம்மா வந்து சமையல் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு படிக்க போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க.
பார்த்தீங்கன்னா நான் திரும்ப வந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சாச்சு, விசில் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 விசில் மட்டன் முடிஞ்சது, விசில் அடிக்க போகுது. அதுக்கப்புறம் சிக்கன் விரவி வச்சாச்சு. இதுக்கு நடுவில் நாங்கள் ஜம்முன்னு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டோம். என்ன காஃபின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் நம்ம பால் காய்ச்சி காஃபி ஆற்றி குடிப்பேனா, இப்போ வந்துட்டு கொஞ்சம் நாங்கள் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு நாங்கள் எப்போவுமே காஃபி தூள் இருக்கும். காஃபி தூளுனா இந்த சன்ரைஸ் ப்ரூ அந்த மாதிரி இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு தெரியும், நிறைய பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த காஃபி பவுட்ரு வீட்டில் வச்சுருப்பாங்க, அது போட்டு கொதிக்க வச்சு சீனி போட்டு குடிப்பாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் அப்படி தான். அந்த மாதிரி இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு காஃபி போட்டு குடித்தாச்சு. நானும் தீபியும் குடித்தோம். காஃபி போட்டு கடுங்காப்பின்னு சொல்லுவாங்கள்ல, போட்டு குடிச்சிட்டு அது கூட கொஞ்சோல காஃபிக்குள்ளே கொஞ்சம் மிச்சர்லாம் போட்டு ஜம்முன்னு குடிச்சு முடிச்சு மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ வந்துட்டு மறுபடியும் சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். சாதம் வடிச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, சிக்கன் விரவி வச்சுருக்கேன். இருங்க நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். சிக்கனும் சும்மா ஜம்முன்னு விரவி வச்சுட்டேன். இதையும் பொரிச்சிட்டு சமையல் முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மத்தியானம் லஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிடும்போது காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். எலும்பு குழம்பு is done, ready ஆகிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா மட்டன் கூட்டு, அதுவும் இங்கே ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு. சிக்கன் பொரிக்கலாம். இப்போது சிக்கனுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை.
வாவ்.
பீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நாம் வந்துட்டு குளித்து ஃப்ரெஷ் ஆகி வந்தாச்சு. இப்போ வந்துட்டு தீபி சாப்பிட்டு முடிச்சிட்டா. நம்ம வந்துட்டு எங்கள் அத்தான் வரணும். வந்த உடனே நாங்களும் சாப்பிட்டு அவ்வளோதான். சண்டே அப்படி இப்படி போயிடும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த vlog இதோட முடியுது. டாட்டா. நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே வைபோட நாளைக்கு பார்க்கலாம். பாய்.